Hi hello friends, welcome to my channel. என்னங்க புரட்டாசி மாதம் ஆரம்பிச்சிருச்சு, இனிமேல் முட்டை கூட சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சி கவலைப்படுறீங்களா? கவலையே படாதீங்க. நாம் சைவ ஆம்லெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க, டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஒரிஜினல் நீங்கள் முட்டையில் செய்கிற ஆம்லெட் மாதிரியே இருக்குங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நாம் ஒரு பவுலில் நாலு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். நாம் ஃபோர் is to one ரேஷியோவில் எடுத்துக்கிட்டோங்க. இப்போ இதுலேயே நாம் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நாலு பச்சை மிளகாவையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லியும் எடுத்து அதையும் பொடியாக நறுக்கி இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துருக்கோங்க. சோடா உப்பு சேர்த்துறதுனால ஆம்லெட் நல்லா உப்பி வரும், சாப்பிட்றதுக்கும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா நைஸாக கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஆம்லெட் நல்லா ஊற்றுறதுக்கு சூப்பராக வருங்க. இப்போ பாருங்கள், ஆம்லெட் ஊற்றுறதுக்கு மாவு தயாராக இருக்குங்க. இப்போ தோசைக்கல் நல்லா சூடாயிருச்சுங்க. இப்போ இந்த ஆம்லெட்டை நம்ம ஊற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை டபுள் சைடும் நல்லா வெந்ததும் எடுத்திங்கன்னா ரொம்ப சுவையான ஆம்லெட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவில் சைவ மீன் வறுவல், சைவ மட்டன் சுக்கா எல்லாமே நம்ம செஞ்சுருக்கோங்க. அதை இந்த வீடியோவோட எண்டில் டேக் பண்ணுறேன். தேவையானவங்க கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.